நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் வலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கு இருக்கிற இந்த காட்சி வேங்கை வயலில் எடுக்கப்பட்ட காட்சி. வேங்கை வயல் மக்கள் ஒரு 3 நாட்களாக உண்ணாநிலை போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்த எங்களையே நீங்கள் ஒரு குற்றவாளிகளாக சித்தரிச்சிருக்கிறீங்க, அதுவும் இல்லாமல் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிக்கிறீங்க. இந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றம் ஏற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வேங்கை வயல் மக்கள் ஒரு 3 நாட்களாகவே தொடர்ந்து உண்ணாநிலை போராட்டங்களில் ஈடுபட்டிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள்லுமே இந்த செய்தி வந்து டிஸ்பிளே ஆகவே இல்லை, ஒளிபரப்பு செய்யப்படவே இல்லை. அவங்க எல்லாருமே வேறொரு விவாதங்கள் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சீமானை பற்றி பேசுகிறது, சீமானுடைய உண்மைத்தன்மைகளை வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த செய்திகளை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஆனால் வேங்கை வயலில் என்ன நடந்துக்கு இருக்குது அப்படின்ற செய்தியை எந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் காட்டவே இல்லை. சமூக வலைத்தளங்களில் அங்கொன்றும் இங்கொன்றும் வருகின்ற செய்திகளை வச்சு தான் நாம் இந்த ஃபுட்டேஜ் எடுத்திருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக வேங்கை வயலில் இருக்கிற ஒரு தோழர்கிட்ட கூட நம்ம பேட்டி எடுத்திருக்கோம். அங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற விஷயத்தை பேட்டி எடுத்திருக்கோம். அதோடைய ஆடியோ என்ன அப்படின்றத நம்ம இப்போ டெலிகாஸ்ட் பண்ணிடுவோம். அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் பார்த்துக்க இருக்கிற இந்த காட்சி என்ன அப்படின்னா, வேங்கை வயல் உள்ள ஊருக்குள்ளே போக விடாமல் ஒரு 9 அடுக்கு பாதுகாப்புகள் வந்து போட்டிருக்காங்க. நீங்கள் வேங்கை வயலுக்கு போகிறதா இருந்தால் ஒரு 9 செக் போஸ்ட்டை தாண்டி தான் நீங்கள் வேங்கை வயலுக்கு உள்ளேயே நீங்கள் போக முடியும். வேங்கை வயலில் ஒவ்வொரு செக் போஸ்ட்லேயுமே ஏறக்குறைய ஒரு 20 போலீஸ்காரங்களை போட்டு அந்த ஊருக்குள்ளே யாரையுமே போக விடாமல் தடுத்துக்கு இருக்காங்க. இப்போ இந்த டிஸ்பிளேல பார்க்குற நீங்கள் அந்த காட்சிகள் என்பது இங்கே இருக்கிற ஒரு வழக்கறிஞர் அணி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர் அணி அந்த மக்களை போய் சந்தித்து அவங்களுடைய கன்சர்ன் என்ன, அவங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைத்து கொண்டிருக்கின்றதா, சட்ட ரீதியான உதவிகள் கிடைத்து கொண்டிருக்கின்றதா அப்படின்ற காரணத்துக்காக அங்கே இருக்கிற மக்களை சந்திக்க போயிருக்கிறாங்க. ஆனால் காவல்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க. ஒரு விக்டிம் ரைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஒரு பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு அந்த உரிமைகள் இருக்கு இல்லையா, அந்த உரிமைகளை கூட காவல்துறை அதிகாரிகள் தடுத்து நிறுத்திக்கு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியுது. இத்தனைக்கும் அங்கே இருக்கிற வழக்கறிஞர் கையில் நீதிமன்றத்தினுடைய ஆர்டர் காப்பியை கையில் வச்சு, நாங்கள் ஆர்டர் காப்பி வச்சுருக்கோம், எங்களையே உள்ளே நீங்கள் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு கேட்குறாங்க. இல்லை எங்களுக்கும் உத்தரவு வந்திருக்குது, யாரையும் உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகளும் பதில் வாதங்களை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. சரி, அந்த மாதிரி நீங்கள் சொல்கிறீங்கள, உள்ளே யாரையும் விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்களே, அப்படி பார்த்தோம்னா 144ன்னு சொல்ல வரீங்களா? அப்போ 144 அப்படின்னா அந்த 144 ஆர்டர் காப்பி நீங்கள் காட்டுங்க அப்படின்ற மாதிரி காவல்துறை அதிகாரிகள்கிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள் கேள்விகளை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க. ஆனால் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட எந்த விதமான பதில்களும் இல்லவே இல்லை. சரி, இப்போ அந்த ஊரை சார்ந்த தெம்மாவூர் நந்தன் அப்படின்ற ஒரு நபர்கிட்ட நம்ம ஃபோன் கால் மூலமாக சில இன்டர்வியூலாம் எடுத்திருக்கோம். அங்கே என்ன நடக்குது அப்படின்றத நம்ம கேட்டுருவோம். அதுவும் இல்லாமல் அவங்க இத்தனை போலீஸ் பாதுகாப்புகளையும் மீறி அந்த ஊருக்குள்ளே போயிட்டு வேறு வந்திருக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கிற மக்களுடைய மனநிலைகள் என்னவாக இருக்குது, அங்கே யார் என்ன விதமாக நடந்துக்கு இருக்கிறாங்க, காவல்துறை எப்படி எப்படிலாம் ஒடுக்குமுறை செஞ்சுக்கிருக்காங்க அப்படின்றத ஒரு ஆடியோ ஃபார்மெட்டில் இன்டர்வியூ மாதிரி எடுத்திருக்கோம். அதை இப்போ ப்ளே பண்ணுறேன், நீங்களே கேளுங்க.
வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் தோழர், வணக்கம்.
வணக்கம் தோழர். இப்ப நீங்க சமூக வலைத்தளங்கள்ல சில செய்திகள்லாம் அடிக்கடி பதிவேற்றங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. அங்க வந்து உண்ணாநிலை போராட்டங்கள்ல இருக்கிறாங்க.
ஆமா.
2வது நாளாக, 3வது நாளாக, 4வது நாளாக அப்படின்ற மாரி கன்டினியூட்டியா வந்து அங்க போட்டுக்கு இருக்கிறீங்க.
ம்.
இது போக நமக்கு ஒரு சில தரவுகள்லாம் கிடைச்சிக்கிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது வேங்கை வயல்ல வந்து ஒரு 9 அடுக்கு பாதுகாப்புகள் போட்டு யாருமே உள்ள நுழையாத மாரி, அந்த பாதிக்கப்பட்ட மக்களை யாருமே சந்திக்கக்கூடாது அப்படின்ற மாரி அறிவிக்கப்படாத ஒரு எமர்ஜென்சி மாரி ஒரு 144 போட்டு அந்த ஊரையே வந்து தடுத்து நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
ஒரு கான்டாக்டே இல்லாமயே வச்சிருக்காங்க.
ஆமா.
ஸோ நீங்க உங்களுக்கு அங்க கிடைச்ச தரவுகள் என்ன?
ம்.
நீங்க எப்படி அங்க இருக்கிற மக்கள்லாம் சந்திச்சீங்க? அந்த மக்களுடைய மனநிலைகள் வந்து என்னவா இருக்குன்றத கொஞ்சம் பதிவு பண்ணி நல்லா இருக்கும்.
ஆமா, ஆமாங்க தோழர். இப்ப என்னன்னா, இப்ப இந்த குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்துல தாக்கல் செஞ்ச மறுநாள் வந்து அன்னையிலிருந்தே வந்து ரொம்ப வைரலா நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம். ஆமா. ம்.
அந்த மக்களை யாரையுமே சந்திக்க முடியாத சூழல். அடுத்த நாள் காலையில குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்ச அதுக்கு அடுத்த நாள் காலையில நான் உள்ளிட்ட இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்தோட வடக்கு மாவட்ட செயலாளர் இளமதி அசோகன், மேற்கு மாவட்ட செயலாளர்
ம், ம், ம். ம். ம், ம், ம். ம். ம், ம்.
வெள்ளை நஞ்சன், நகர செயலாளர் அண்ணாதுரை உள்ளிட்ட ஒரு 6 பேர் கொண்ட குழு வந்து அவங்கள போய் சந்திக்கலாம், அங்க என்ன சிக்கல் இருக்கு, என்ன அவங்க என்ன மாதிரியான சூழல்ல இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு காலையில போறோம் தோழர்.
ம், ம், ம். ம், ம், ம். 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 ம், ம், ம். சரி. ம்.
காலையில போனோம்னா அந்த வேங்கைவயலுக்கு போகக்கூடிய எல்லா வழிகள்லையும் எங்களை அனுமதிக்கல, உள்ள விட முடியாது அப்படிங்கிறது.
ம். உள்ள விட மாட்றாங்க. ம்.
ஆமா ஆமா, எல்லா வழிகள்லையுமே வந்து ஒரு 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 செக் போஸ்டுக்கு குறைந்தபட்சம் 20ல இருந்து அதிகபட்சம் 40 காவல்துறை வந்து போட்டிருக்காங்க ஒரு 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 செக் போஸ்டுக்கு.
சரி. ம். ம். ஓஹோ! ம், ம். ஓஹோ! ஆ, ஆ.
இப்போ வந்து மொத்தம் 9 செக் போஸ்ட் இருக்குது.
9 check post.
9 check post இருக்குது.
சரி. ம்.
இப்ப நம்ம உள்ள போகவே முடியல.
ம். அப்ப எப்படி எப்படி போனீங்க உள்ள?
சரி, இப்ப மக்களை அததான் தோழர், மக்களை சந்திக்கணும்.
ஆ. ம்.
மக்கள் என்ன நிலையில இருக்காங்க, அவங்க சாப்பிட்டாங்களா சாப்பிடலையா, அவங்களுக்கு மருத்துவ வசதிகள் தேவையா இல்லையா, அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது, பெரிய நமக்கே மிகப்பெரிய மன உளைச்சல் இருக்குது.
ம். ம், ம், ம். கிடைக்குதா? ம், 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 ம். ம், ம், ம்.
அப்ப அவங்களோட மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து ஊர்ல கொண்ட எங்களோட வாகனங்கள்லாம் போட்டு பூங்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருந்து வந்து ஒரு வயல்வெளி பாதையில நடந்து போறோம் தோழர்.
ம். ம். கண்டிப்பா. ம், ம். சரி. ம், ம், ம். ஓ! வயல்வெளியில போறீங்க. மெயின் ரோட்ல போக முடியாம நீங்க ஆ.
ஆமா ஆமா, மெயின் ரோட்ல போக முடியல. ஆமா, வயல்வெளியில வந்து நாங்க நடந்து போறோம்.
ஆ, ஆ, ஆ. வயல்வெளி வழியா நடந்து போறீங்க.
ஒரு மாவட்ட செயலாளர் வந்து பெண் தோழர் ஒருத்தவங்க, இளமதி அசோகன்னு, மீதி எல்லாருமே வந்து நாங்க ஆண்கள் ஒரு 6 பேர் வந்து நடந்து போறோம்.
ம், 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 ம். சரி. ம், ம், ம். ம்.
நடந்து போய் வந்து ஒரு அங்க போயிட்டு ரீச் ஆயிட்டோம். vengaivayal உள்ள போயிட்டோம்.
சரி.
அந்த மக்கள் போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, முதல் நாளே வந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ, ஆ, ஆ.
அந்த அந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அடுத்த நாள் காலையில இருந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
போராட்டம். சரி. ஆ, ஆ.
போராட்டம்னா இப்ப யாரையும் வந்து இப்ப கோஷம் போடல, ஒண்ணும் போடல, அமைதி வழியில அவங்க ஊருக்குள்ள, ஆமா, அவங்க ஊருக்குள்ள ஒரு இடத்துல அமைதியா உட்கார்ந்து தங்களோட எதிர்ப்பை இந்த அரசுக்கு தெரிவிக்கிறாங்க.
அறவழியில போராட்டம். ம். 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 சரி.
இது மாதிரி குற்றம் சாட்டப்பட்ட எங்களையே வந்து குற்றவாளிக்கு ஆக்கியிருக்கு இந்த அரசு அப்படிங்கிறது மாதிரி வந்து எதிர்ப்பு தெரிவிச்சு அமைதியா உட்கார்ந்துருக்காங்க.
ம். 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 ம்.
அந்த போராட்டத்துல அந்த மக்களை போய் சந்திக்கிறதுக்கு நாங்களும் உள்ள போய் அவங்களோட உட்கார்ந்த முடியும் எங்களை அவ்வளவு வரவேற்றாங்க.
ம். ம். ம்.
அப்ப எப்படின்னா, ஆமா ஆமா, என்னன்னா
அந்த மக்கள் எல்லாருமே. நமக்கு ஒரு ஆதரவு குரல் வருதுன்ற மாரி அவங்க ஃபீல் பண்ணி.
ஒரு 6 பேர் போனப்போ வந்து ஒரு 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 நிம்மதி அடைந்த ஒரு மனநிலை இருக்கும்ல, அப்படி ஒரு இதுல வந்து அவ்வளவு திருப்தி, ஒரு ஒரு அவங்க உள்ள போனோம்னே அவ்வளவு ஆசுவாசமா நம்ம வந்து வரவேற்றாங்க.
ஆமா. ஆ, ஆ, ஆ. ம். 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 ம்.
ஆனா அது வந்து நிலை பெறல அந்த நிம்மதி.
ஓ! அதுக்கப்புறம் காவல்துறை அதிகாரிகளுடைய ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு?
ஒரு ஒரு 10 நிமிஷத்துல
ஏன்னா நம்ம பல இடங்கள்ல தடுத்தோம் அவங்கள.
காவல்துறை அதிகாரிகள், ஆமா ஆமா ஆமா
பல இடங்கள்ல தடுத்தோம். தடுத்தும் மறுபடியும் உள்ள வந்துட்டாங்களே! வந்து அதுக்கப்புறம் காவல்துறை உங்க மேல அடக்குமுறைகள்லாம் ஏவுன மாரிலாம் சில காட்சிகள்லாம் பார்த்தோம்.
ஆமா ஆமா
என்ன பண்ணாங்க ஆக்சுவலா?
ஆமாங்க தோழர். இப்ப என்னன்னா உடனடியா வந்து எந்திரிக்க சொன்னாங்க. அதாவது எந்திரிக்க சொல்றதை தாண்டி வந்து உடனடியா வந்து அவங்க இளமதி அசோகன் தோழரையும் வந்து இவர் மாவட்ட செயலாளர் வெள்ள நெஞ்சனையும் கையை பிடிச்சி வந்து எழுப்பி விட முயற்சி பண்ணாங்க.
ம். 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 சரி. ஆ, ஆ.
எழுப்பி விட, இருங்க இருங்க, நீங்க எந்திரிக்க சொன்னா நான் எந்திரிக்கிறேன், ஏன் எழுப்பி விடுறீங்க, நான் எந்திரிக்கிறேங்க இருங்க, நான் ஒரு மாவட்ட செயலாளர், கட்சியோட மாவட்ட செயலாளர், வழக்கறிஞர் அப்படின்னா வந்து அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். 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 ம்.
அதை நான் படம் பிடிச்ச வீடியோ பதிவு பண்ணேன்.
ம். ம்.
வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கையிலே வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னோட மொபைலை வந்து அங்க ஆய்வாளராக இருக்கக்கூடிய சுகுமாரன் வந்து புடிங்கிட்டாப்ல.
ம். ஓ! வீடியோ எடுத்தத புடுங்குறாங்களா?
புடிங்கிட்டு, ஆமா புடிங்கிட்டு என்ன நம்ம எப்படின்னா ஒரு ஒரு கொலை குற்றவாளியை ட்ரீட் பண்ற மாதிரி, கொலை குற்றவாளியை கூட ஒரு ஒரு கொள்ளைக்காரனை ட்ரீட் பண்ற மாதிரி வந்து நம்மளையும் நம்ம மாவட்ட செயலாளர்கள், கட்சியோட மாவட்ட செயலாளர்களையும் ட்ரீட் பண்ணாங்க.
ஆ. ஓ! ம். ம்.
ஒரு ஒரு மரியாதை இல்லை, வா போங்கிறது.
இது பார்த்தா விடுதலை திரைப்படத்துல காட்டுற சீன் மாரியே இருக்கே. இந்த உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயங்கள் வெளியில பொதுமக்களுக்கோ, பொது சமுதாய மக்களுக்கோ, இல்ல வந்து ஒரு பிரஸ்ஸுக்கு முதல்ல தெரிஞ்சிடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே திட்டமிட்டு அங்க என்ன நடக்குதுன்னே தெரியக்கூடாது முன்னாடி மொபைல் புடுங்குறாங்க அந்த மாரி.
ஆமா ஆமாங்க தோழர். இப்ப வீடியோ எடுத்த உடனே என்னோட மொபைல் வாங்கிக்கிட்டு உடனடியா நான் எடுத்த வீடியோ எல்லாம் டெலிட் பண்ணிட்டாங்க.
ம். அப்படியா? ஆ, ஆ, ஆ.
ஆமா, உடனடியா டெலிட் பண்ணிட்டாங்க.
ம்.
எங்களை வந்து உடனடியா அங்கேருந்து அப்புறப்படுத்துறாங்க. அந்த மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்கள இப்ப வந்து அப்புறப்படுத்தி கைது பண்றதுக்காக கூட்டு போறாங்க.
ம். ஓஹோ! ஆ, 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 ஆ.
இங்க அங்க உள்ள vengaivayalல உள்ள மக்கள் வந்து கனகராஜ், புகார்தாரர் கனகராஜ் உள்ளிட்ட அங்க உள்ள பெண்கள் எல்லாருமே வந்து என்ன பண்றாங்க, எங்களை வந்து கைது பண்றதை தடுக்கிறாங்க.
ஆமா. ம். ம், ம். ஓ! ஓ! இது வேற நடக்குது. ஆ, ஆ, ஆ. ங்களா?
தோழர் கேக்குது தோழர்?
ஆ சொல்லுங்க, சொல்லுங்க தோழர். விட்டு விட்டு கேட்குது. சொல்லுங்க தோழர்.
இல்ல இல்ல, அதாவது இப்ப எங்களை கைது பண்றதுக்கு காவல்துறை முயற்சிக்கிறாங்க தோழர்,
தடுக்குறாங்க. கனகராஜ் அவர்கள் வந்து கனகராஜும் அதே மாரி அந்த ஊர் மக்களும் சரி தடுக்குறாங்க. உங்கள கைது பண்றதுக்கு.
தடுக்கிறாங்க. எங்களை கைது பண்றதை தடுக்கிறதை தாண்டி எங்க அவங்க என்ன சொல்றாங்க, எங்க சொந்தக்காரவங்க தான் அவங்க, எங்களை பாக்குறதுக்கு தானே வந்திருக்காங்க, நீங்க ஏன் அவங்கள வந்து தடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்களும் காவல்துறை கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க.
ம். ஆ, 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 ஆ. ம், ம். ஓ!
அப்புறம் அங்கேருந்து காவல்துறை இப்ப நான் அங்க எப்படி இருக்குன்னா,
அதாவது ஒரு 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 சமூக நீதி மண்ணு. அந்த மண்ணுல வந்து அறிவிக்கப்படல. 144ன்னு சொல்லி அறிவிக்கப்படல.
ஆமா ஆமா 144 அறிவிக்கப்படல.
அரசாங்கத்திலிருந்து அறிவிக்கப்படல.
ஆமா.
அப்படி இருந்த போதிலும் கூட உள்ளுக்குள்ள யாரும் போகக்கூடாது, சொந்த பந்தம் சந்திக்கக்கூடாது, பேசக்கூடாது.
ம்
அந்த மாரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவா போனாலும் கூட போகக்கூடாதுன்ற மாரி தடுத்து நிறுத்துறாங்க.
ம்
ஒரு மொபைல உடைக்கிறாங்க, வீடியோ டெலீட் பண்றாங்க. இந்த மாரி ஒரு பயங்கரவாதத்தலாம் ஈடுபடுறாங்க.
ம்.
ம், ம், ம்.
அது மாதிரியான சூழல் தோழர். அதுக்கு பிறகு நம்ம அங்கிருந்து எங்களை அப்புறப்படுத்திட்டாங்க.
ம்.
நீங்க சொன்னீங்களா விடுதலை பட காட்சி மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, அப்படிதான் என்ன பிரச்சனை என்ன இது அப்படின்னா, எங்களை அங்க கைது நாங்க என்ன சொன்னோம், எங்களை கைது பண்றதுனால பண்ணுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னோம்.
ஆமா, ஆமா. ஆ, ஆ, ஆ. ம், ம்.
ஆனா அவங்க வந்து எங்களை கைது பண்ணாம சரி நீங்க போங்க, வந்த வழியிலேயே போங்க அப்படிங்கிற மாதிரி எங்களை வந்து அனுப்பிச்சிட்டாங்க தோழர்.
ம், ம். ஆ, ஆ, ஆ. ஓஹோ! ஆ கேக்குது கேக்குது தோழர். கட் ஆயிருச்சு, கட் ஆயிருச்சு.
சரி சரி சரிங்க தோழர்.
சொல்லுங்க தோழர். இப்ப இன்னைக்கு சிச்சுவேஷன் அங்க எப்படி தோழர் இருக்குது? ஏன்னா, இன்னைக்கு காலைல உங்களுடைய சமூக வலைத்தள பதிவ பார்த்தேன்.
ஆமா ஆமா.
உங்களுடைய பதிவு தான் ஆக்சுவலா வந்து அங்க என்ன நடக்குன்ற செய்திகள வெளியில கொண்டு வந்துகிருக்குது.
ம்.
இன்னைக்கு என்ன நடக்குது? இன்னைக்கு அந்த
இல்ல இல்ல, இன்னைக்குமே அவங்க வந்து தொடர்ச்சியா வந்து அவங்க உள்ள வந்து அமைதியா போராடிட்டு தான் தோழர் இருக்காங்க.
ம், ம், ம்.
அங்க உள்ள தோழர்கள் வந்து தினசரி நடக்கக்கூடிய நிகழ்வுகளை தொடர்பு கொண்டு பேசுறாங்க நம்மள்ட்ட.
ம். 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 ம்.
அதை நம்ம வீடியோவா ஒரு அவங்க 10 நிமிஷத்துக்கு மேல ஒரு ஒரு 2 நிமிஷம் 2 செகண்டுக்கு மேல வீடியோ எடுக்க முடியல அவங்களாலே, அங்க ஊருக்குள்ள உள்ள மக்களாலே.
ஓ! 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 ஓஹோ!
அதனால வீடியோவா கண்டினியூவா வீடியோவா அவங்க வந்து பதிவு பண்ண முடியாதனால ஒரு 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 5 நிமிஷம் 10 நிமிஷம் அது மாதிரி ஒரு 2 நிமிஷம் 1 நிமிஷம் வீடியோ எடுத்து தான் நமக்கு அனுப்பிச்சு விடுறாங்க.
ஆ. ம், ம், ம். ஓஹோ! சரி, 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 சரி.
ஆமா, அதை வச்சுதான் நம்ம வந்து இப்ப சமூக வலைதளங்கள்ல அதை வந்து இப்ப போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ஓ!
செய்தி ஊடகங்களுக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓ! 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 சரிங்க.
ஆமா, இப்ப நேத்து வந்து வழக்கறிஞர்கள் வந்து வழக்கறிஞர் அணியோட வந்து மாநில செயலாளர் வந்து இங்க புதுக்கோட்டைக்கு அந்த வழக்கு விஷயமா வந்தாங்க தோழர்.
ம், ம், ம். ம். ம்.
கனகராஜ், புகார்தாரர் கனகராஜ் மூலமா ஒரு வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்கல்ல.
ஆமா, ஆமா. பார்வேந்தன் அவர்கள் வந்தாங்க.
ஆமா ஆமா, அது தொடர்பா வந்து மனு தாக்கல் பண்ணிட்டு வழக்கறிஞர்கள் மாநில செயலாளரோட இங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல உள்ள அனைத்து வழக்கறிஞர்கள் குறைந்தபட்சம் ஒரு 10 பேர்ல இருந்து 10 பேருக்கு மேற்பட்ட வழக்கறிஞர் ஒரு 15 பேருக்கு மேல போனோம்.
ம். ம். ம், ம். ம், ம். ம், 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 ம்.
அப்ப அந்த குழுவுல நானும் போயிருந்தேன்.
நீதிமன்ற உத்தரவு வச்சுக்கிட்டும். ம்.
ஆமா, நீதிமன்ற உத்தரவு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்வேந்தன் அண்ணா என்ன சொன்னாரு அப்படின்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டுல இது போல ஒரு இஷ்யூ வந்தப்போ வந்து அங்க இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்களை சந்திக்கிறதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் வந்து விக்டிமை சந்திக்கிறதுக்கு லாயருக்கு வழக்கறிஞர்களுக்கு முழு உரிமை உண்டு.
ம். ம். ம், ம். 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 ம், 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 ம்.
அவங்க போய் சந்திக்கிறதுக்கு எந்த காவல்துறையும் யாரையும் தடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அவரே உயர்நீதிமன்றத்துல போட்டு வாங்கின ஒரு ஆர்டரை வச்சுக்கிட்டு போய் இது பண்ற முறையிடுறாங்க.
ம். ம். ஸ்டேட்மெண்ட். ம். ம், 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 ம்.
நேத்துமே அந்த வழக்கறிஞரையுமே உள்ள விடல.
உள்ள விடல. ம்,
இதுக்கு முதல் நாள் வந்து அந்த முதல் நாள் எங்களை வந்து அங்கிருந்து அப்புறப்படுத்துனாங்கல்ல, அப்புறப்படுத்தனைக்கு இங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல உள்ள அனைத்து செய்தி ஊடகங்களும் செய்தி ஊடக நிருபர்களும் உள்ள போறதுக்கு முயற்சி பண்றாங்க.
ஆமா. ம், ம். அவங்களையும் விடலையா?
அவங்களையும் உள்ள விடல.
ஆ, ஆ.
காவல்துறை ஊடகவியலாளர்களையும் உள்ள விடாம தடுத்து நிறுத்துது.
ம். ம், ம், ம்.
இப்போ வந்து வேங்கையில் வந்து ஒரு இந்தியாவிலே தனித்து விடப்பட்ட ஒரு கிராமமா, ஒரு தமிழ்நாடு அரசோட கட்டுப்பாட்டுல அந்த ஒரு 26 வீடும் வந்து இருக்குதுங்க தோழர்.
ம், ம். ம். சரிங்க தோழர், சரிங்க தோழர், சரிங்க தோழர்.
ஆமா ஆமா,
ஏதாவது தரவுகள்லாம் நீங்க அப்டேட் பண்ணுங்க. உங்களுடைய தரவுகளுக்கு மிக்க நன்றி.
மகிழ்ச்சி.
நன்றிங்க தோழர்.
சரிங்க தோழர், நன்றி தோழர்.